தைப்பூசம், இந்த பூசத்துக்கு எத்தனை முருக பக்தர்கள் காத்துட்டு இருப்பாங்க தெரியுமா? வேல் குத்துறவங்க, காவடி எடுக்கிறவங்க, பால் கூடை எடுக்கிறவங்க, பாத யாத்திரை போகிறவங்க அப்படின்னு ஏராளமான பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள். அதே போல் எல்லா நாடுகள்லையுமே விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள் இந்த தைப்பூச திருநாள். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாள் வரக்கூடிய பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வர இருக்கு. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். முருக பக்தர்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழா தைப்பூச திருவிழா தான். தைப்பூசத்துக்கு முருக பக்தர்கள் எல்லோருமே ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் மண்டல பூஜை வந்து ஏற்றுக்கொண்டு நிறைய பேர் விரதம் இருந்து முருகப்பெருமானினுடைய மிகப்பெரிய அருளை வந்து பெற்றுக்கக்கூடிய தருணம் வந்து ரொம்ப விரைவில் நெருங்கிட்டு இருக்கு. வரக்கூடிய பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தைப்பூச திருநாள். இந்த நாற்பத்தி எட்டு நாள் ம மண்டலமாக வந்து நாங்கள் விரதம் இருக்கலை அப்படின்றவங்க இருபத்தோரு நாள் இருப்பாங்க. இருபத்தோரு நாளும் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க தைப்பூசம் அன்னைக்காவது விரதம் மேற்கொள்ளலாம். அவங்க அவங்களுடைய உடல் நலத்துக்கு தகுந்த முறையில் விரதம் மேற்கொள்ளலாம். மற்றபடி முருகப்பெருமான் நாங்கள் வந்து ஆறு படை வீட்டுக்குமே போகலாமா அப்படிங்கக்கூடியவங்க ஆறு படை வீட்டுக்கு போகலைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய முருகனினுடைய சிலையாக இருக்கலாம் அல்லது வேலாக இருக்கலாம். அதுவும் இல்லைன்னா புகைப்படமாக இருந்தால் கூட அந்த புகைப்படத்தை நன்றாக சுத்தம் பண்ணி, அதாவது பன்னீர் மஞ்சள் கலந்து தண்ணியில் புகைப்படத்தை சுத்தம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சுட்டு நம்மளால் முடிந்த நெய்வேத்தியம் வைக்கலாம். முருகனுக்கு ரொம்பவும் பிடித்தமான மலர்கள்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் சிகப்பு நிறத்தில் வந்து பூக்கள் பிடிக்கும், அதில் அர்ச்சனை பண்ணலாம். அதே போல் பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம் அப்படின்னா திணை மாவு. திணை இருக்கு இல்லையா, அந்த திணை மாவில் நீங்கள் புட்டு மாதிரி அவிச்சிட்டு வெல்லம் தட்டி போட்டு நல்லா பெசரி அது வந்து நெய்வேத்தியமாக வச்சா முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு உணவு. வீட்டில் இருந்தே கூட ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம். இந்த தைப்பூசத்தினுடைய சிறப்புகளை பார்க்கணுன்னா நிறைய இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு கேள்விக்கான பதில் என்னென்னா, இந்த தைப்பூச நன்னாளில் முருகனை மட்டும்தான் வழிபாடு பண்ணணுமா, வேற எந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க இல்லையா? அதாவது அம்பாளுக்கு உகந்த நாளும் அதுதான், சிவனுக்கு உகந்த நாளும் அதுதான், குருவுக்கு உகந்த நாளும் அதுதான். அதனால அம்பாள் சன்னதிக்கு போகலாம், சிவன் சன்னதிக்கு போகலாம், குருவை வந்து வழிபாடு பண்ணலாம். இந்த தைப்பூச நாளோட சிறப்புகளை பார்க்கணுன்னா நிறைய இருக்குது. அதில் ஒவ்வொன்றாக இப்போ பார்ப்போம். சிதம்பரத்தில் வந்து சிதம்பரனாரும் உமாதேவியாகவும் ஆனந்த நடனம் புரிஞ்சு மக்களுக்கு வந்து தங்களுடைய திருக்காட்சியை வெளிப்படுத்திய ஒரு நாளும் இந்த தைப்பூச நாள் தான். அதே சிதம்பரத்துல ராணியவர்மன் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய மன்னர் நிறைய தொண்டுகள் செஞ்சு சிதம்பரனாரையும் உமாதேவியவும் நேரடியாக காட்சி பெற்ற நாளும் வந்து இந்த தைப்பூச நாள் தான். முருகனுக்கு முருகனினுடைய தாயாரான ஆதி பராசக்தி முருகனுக்கு வேல் வழங்கிய நாளும் இந்த தைப்பூச திருநாள் தான்.
இதைவிட இந்த தை திருநாளில் தான் மக்களும் இந்த உலகமும் படைக்கப்பட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்கு. தை மாதத்துல பூச நட்சத்திரத்துல வள்ளிக்கும் முருகப்பெருமானுக்கும் திருமணம் முடிந்த ஒரு நாளும் இந்த நாள் தான். இதைவிட ஒரு பழத்துக்காக நீங்க எல்லாரும் திருவிளையாடல் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதுல வர்ற மாதிரி ஒரு பழத்துக்காக முருகன் உலகமெல்லாம் சுற்றி பழனி மலைக்கு சென்றார் இல்லையா, அந்த பழனி மலையிலே ஆண்டியாக கோலம் பூண்டு பழனியே உருவான ஒரு நாளும் இந்த நாள் தான். சூரசம்ஹாரம் நடந்த நாளும் இந்த நாள் தான். அதாவது அநீதியை அழித்த ஒரு நாள். இப்படி இந்த நாளினுடைய சிறப்புகளை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு சிறப்புகள் நிறைந்த ஒரு நாள் இந்த தைப்பூச திருநாள். இந்த திருநாளை யாரும் துளி கூட மிஸ் பண்ணிடாம ஐயாவினுடைய தரிசனமா இருக்கட்டும், இல்லை அம்பாளினுடைய தரிசனமா இருக்கட்டும், விரதம் கண்டிப்பாக தைப்பூசத்தன்று நீங்க கடைப்பிடிச்சு உங்களால முடிந்த வரைக்கும் அக்கம் பக்கத்துல அம்பாள் கோவில், சிவன் கோவில், இல்லை குருவுக்காக ஆலயம் இருந்தாலும், இல்லை முருகப்பெருமான் ஆலயம் இருந்தாலும், இல்லை எதுவுமே இல்லை நாங்கள் வீட்டில் வழிபாடு பண்றோம்னு சொன்னாலும் எப்படியோ அந்த நாளினுடைய சிறப்புகளையும் அருட்களையும் நீங்க பெற்றுக்கணும்னு இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். வரக்கூடிய தைப்பூச நாள் நம்ம நாகசக்தி முருகன் ஆலயமா இல்லை முத நாள் வந்து பௌர்ணமி, பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து தான் வந்து இரண்டு தினங்களாக வருது. அதாவது முதல் நாள் பௌர்ணமி, மறுநாள் வந்து மறுநாளும் பௌர்ணமி இருக்கு, தைப்பூசமும் இருக்கு. நம்ம நாகசக்தி முருகன் ஆலயத்துல எப்பவும் போல தைப்பூசத்துக்கு மிக சிறப்பாக ஐயாவுக்கு பூஜையும் அன்னதானமும் நடக்க இருக்கு, கலந்துக்கங்க. மற்றபடி இங்கே நம்ம சுயம்பு நாகம்மாள் வாராகி அம்மன் ஆலயத்திலையும் பௌர்ணமி பூஜையும் அன்னதானமும் வெகு விமர்சையா சிறப்பாக நடக்க இருக்கு. அன்றைக்கு காலையில பத்து மணிக்கு யாக பூஜையும் இருக்கு. எல்லாரும் கலந்துக்கிட்டு அம்பாவினுடைய மிகப்பெரிய அருளை பெற்றுக்கணும்னு சொல்லிக்கிறேன். இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.